வேற டேஸ்டாக இருக்கு.
சுரக்கா சொதி மகன் பீக்கங்காய் கடையல். கடை வீட்டு மரக்கறியை தான் நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கோம் சமையலுக்கு.
சமைக்க போகிறோம்.
மூண்டாஞ்ச மக்கள் இது மட்டும் முத்தராயிட்டு இஞ்சாருங்கோ. இது எப்படி மீசக்கார சோமண்ணமா இருக்கு இஞ்சாருங்கோ.
அதுதானே.
இஞ்சாருங்க எப்படி இருக்கேன் பாருங்கோ. ஆ இதுவும் சொதி வைக்கிறோமா?
பீக்கேமா? நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மாதிரி தெரியுமா?
ஆ பதித்.
பார்த்தீங்கன்னு சொன்ன கொஞ்சம் தான் தேங்காய் போடுறதான்.
கடமை அதிகம் கூடாமா சிலுக்க கூட.
ஓகே, வேற டேஸ்டாக இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் சனு.
நான் இது
இப்போ இந்த காணொளியில் நல்ல அருமையான காணொளியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. என்னண்டா மரக்கறி, எங்கட வீட்டு மரக்கறியை தான் நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கோம் சமையலுக்கு.
சமைக்க போகிறோம்.
அதோ
சுரக்காவும் உங்களோட வீட்டு ஆஞ்சு தானே ரதியம்மா?
அது தங்கச்சாக்கிட்ட மரத்தில் இருந்து பட்டது.
ஆ ஓகே. ஆ அதாவது உங்களோட ஊர் சுரக்கா.
ஓ ஆ அதோ பாருங்க மரத்து, அதில் ஆஞ்சு
ஆ பப்பாசி மரத்துக்கு
பப்பாசி மரத்துலையா?
பப்பாசி மரத்தில் ஆய்ந்தாக்கிறது ஆஞ்சு.
பக்கத்துல கொடி ஒன்று போகுது.
அதாவது பப்பாசி மரத்துக்கு பக்கத்துல நிக்கிற பீக்க மரத்துல அஞ்சாங்க.
அம்மையிலோட பெரிய களவெடுத்தேன்.
அதாவது பீக்கங்கொடியில
ஆமாம் ஆமாம்.
பீக்கங்காய்
அவிர வீட்டா இது மரத்தில் நான் இதை ஆஞ்சி கொடுத்து எனக்கு ஒரு துண்டு சின்ன தாங்கண்டு கேட்டேன் சொதிக்கி. அது என்னண்டா கணக்கு பழப்புளியெல்லாம் போட்டு படியா சொதி வைக்கணும். சொதி வைக்கும் போது இந்த தோல் பட்டக்கூடாது.
சுரக்காக்கு
சொல்லக்கூடாது.
தோலோட இது அப்படியே இருந்தால் தான் அந்த சதம் அப்படியே இருக்கும் சொதிக்கி.
இருக்கும், இல்லாட்டி கரைஞ்சிரும்.
ஓ கிழங்கு வெட்டுற விட்டு வெட்டி. ஆனால் நல்ல ருசியாக இருக்குமா சொதி வச்சுட்டா. பழப்புளியாம் கூட போடணும் சுரக்காய் சொதிக்கு.
பழப்புளி போட்டு சொதி.
பழப்புளி இந்த வெள்ளைப்பூடு உள்ளி வச்சிருக்கோம் ஒரு
இப்போ என்ன செய்ய போகிறோம்? மெயினாக வந்து இப்போ என்னென்ன செய்ய போகிறோம்?
மெயினாக நம்ம சுரக்காய் சொதி மகன் பீக்கங்காய் கடையல்.
ஓகே, சுரக்காய் சொதியும் பீக்கங்காய் கடையலும் பிரசான கறியல்.
பீக்கங்காய் கடையல் ஃப்ரெஷ்ஷான கறியல். உடனே மரத்தில் பறிச்ச சுரக்காய் தான் இது.
ஓகே.
ஓகே, எனக்கு வந்து பீக்கங்காய் பிடிக்கும் ரதியம்மா.
இது உடனே ஆஞ்சது. அவ விருப்பம் தான்மா, எல்லா பேருக்கும் விருப்பம் தான்.
பீயங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த மாசமெல்லாம் எல்லா இடத்தையும் ஓஞ்சிருக்கும்.
ஓஞ்சிரு.
இல்லைம்மா. ஓ அங்கே நிக்கி அங்கே
ஒரு இடத்துல இல்லை. ரதிமாவை அங்கே பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டையப்படுத்த வந்தீங்க.
இங்கே இருக்க கம்பை காட்டுங்க இந்த ஆடாக்கு.
இந்த கம்பல் ஏஞ்சு?
ஓ அவையோட்ட என்னண்டு சொல்கிறேன்டா, நான் எங்கட மரங்கள் வேலியோரமாக நிற்கின்றது, தேங்காய் அஞ்சாப்புல அங்கே விழுந்தது எடுக்க வந்தேன் சொல்லிப்பேன்.
ஓகே.
அது சரி. அவங்களோட தங்கச்சி தானே, அப்போ எல்லாம் ஒன்று தானே ரதியம்மா.
ஆமாம். ஆ சரி சரி.
ஓகே, இப்போ நம்ம பெஸ்ட்டுக்கு எதை செய்வோம்?
இப்போ நான்
சொதிக்கியா இல்லை கடையா?
இது சொதிய வச்சு விடுவோமா முதல்?
ஓகே, சொதியை வச்சுட்டு கடைவோம்.
ஓ ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சுரக்காய் வந்து சொதி வைக்க போகிறோம்.
இப்போ சொதிக்கு வெட்டப்புறோம். ஆமாம்.
ஓகே.
ஓகே, சுரக்காவுக்கு வந்து பெருசாக வெட்டுறா அதிகமாக சின்ன வெட்டுறா சொதி?
இல்லை கணக்காக வெட்டணுமா?
பார்த்தீங்களா
ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே, சுரக்காய் சொதி என்று சொன்னோன்னே நிறைய பேர் யோசிப்பீங்க.
என்ன சொதி என்று.
சுரக்காய் தம்பி கடையில் தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓமம்
மற்றது ஏதாவது அந்த ஏழு மலைக்கறியோட போட்டு சமைப்பாங்க.
வெள்ளைக்கறி மாதிரி
மற்றபடி சுரக்காயை வந்து நாங்கள் சமைச்சு கேள்விப்படல சொதியெல்லாம் வச்சுன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே சொதி வச்சா வேற அளவு டேஸ்ட்டாக இருக்குமே.
நாங்கள் சொதிவே எங்களோட அம்மா வச்சு தந்திருக்கோம் எங்களுக்கு புளியெல்லாம் கணக்கு விட்டு.
ஆஹா, கணக்கு விட்டேனே. ஓகே, சொல்ல போன மக்களே, நானும் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். நானும் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன் எப்படின்னு சொல்லி. உண்மையிலே பார்ப்போம் அதிகமாக அப்படி சமைச்சு தராங்கன்னு சொல்லி.
கோயில் வழியே எப்படி சுரக்காய் சொதி வச்சு தாரடா. இப்போ அன்னதானங்கள்ல வந்து சில ம்
ம், அதான் ஏழு மரக்கறியோட போட்டு சமைச்சு தருவாங்க.
இது நிலத்துல எம்புல இல்லை இந்த சுரக்கா மரவள்ளி அது இல்லை தொங்குனது.
நான் தனியாக போட்டு சமைக்கல. தங்குனது என்ன மரத்தில்
தொங்குனது கொடியில இருந்துச்சு.
ஓமம்
இல்லை இதான சைஸ்?
இது வட்டப்புறம் அதுதான் சைஸ் பாரு.
இல்லை இந்த சைஸ்
கட் பண்ண போகிறாங்க அதிகமாக சின்ன சின்ன.
கட் பண்ணியாச்சுமா அஞ்சாருங்க சொதிக்கு
ஓகே.
இப்போ இது ஒரு உண்டானே ரெண்டு உண்டானே?
ஒரு துண்டுமா.
ஓகே, பெருசு பெருசாக போட்டால் தான் கரையாமல் கிடக்கும், இல்லாட்டி
ஆ,
ஓமா அதுதான் அதான் அப்படி போட்டுக்கு.
கரைஞ்சிரும்.
இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான காணொலி அறிய போகுது மக்களே.
ஆமாம்
சுரக்கா ஜோதி
சுரக்கா சொதி வைக்க போகிற மக்களே.
இப்போ மட்டும் சுரக்கா.
எப்படி வருமென்று சொல்லி எனக்கும் தெரியல. நானும் உங்களை போல ஆவலாக பார்த்து கொண்டிருக்கேன் எப்படி வருமென்று சொல்லி.
ஐயையோ இது வேறு லெவலாக வரும் பாருங்க சுரக்கா ஜோதி.
ம்,
பழப்புளியான் போடுறதுக்கு.
அது எப்படி தான் போடுறது.
ம்
புளி தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக மெருகூட்டும்.
ம்,
ஆமாம்
இன்றைக்கி வந்து எங்களுக்கு மரக்கறியாக வந்து அமைஞ்சிருக்கு மக்களே.
பாப்பா
ஆமாம்.
கொஞ்சம் கவலையாக தான் கிடக்கு, பரவாயில்ல, பட் சமாளிக்கலாம்.
ம் சமாளிக்கலாம்.
ம்
பீக்கங்காய் கடையில் சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ஆ,
மரக்கறி சாப்பிடணுமா?
மரக்கறி அது மறந்தடியாத மரக்கறி.
ம்,
மறந்தடியாத மரக்கறி.
ஃப்ரெஷ்ஷான மரக்கறி மக்களே.
ஃப்ரெஷ்ஷான.
புரசான மரக்கறியை கழுவப் போகின்றோம்.
ஓகே,
இதில் என்னுடைய இலாமான் தேங்காய் பாலை விட்டு அவிச்சு சாப்பிட்றது,
என்ன செய்யலாம்?
ஆ
திருவம்பா பூசைக்கு வைக்கிறது.
ஆ, அந்த ஃபுட்டோட சேர்த்து வைக்கிறது.
இப்போ தெரியுதா உங்களுக்கு?
ஓகே ஓகே ஓகே.
ம் எனக்கு ரதியம்மா இதை பார்த்த உடனே எனக்கு கொண்டு ஞாபகம் வருது.
ஆமாம். ஆ
எனக்கு வந்து பனம்பழம் இதில் வந்து எனக்கு உருண்டை சுட்டு தரணுமன்ற மாதிரி இந்த பனம்பழத்தில் கலருக்கு ஏறிக்கு
நல்லா இருக்கிறீங்க என்ன பனங்காய் பானி மாதிரி.
பனம்பழம் பின்னாட்டு போடுறாங்க இப்போ.
ஓகே, நம்ம சுட்டு காட்டு வேணாம் எங்கள் மக்களுக்கு ஒரு நாளைக்கு.
நம்ம பனங்காவில் வந்து பனாட்டு போடுவோம்.
நான் ஒரு இடத்த கண்டேன் நான் பனாட்டை உயிரை விட்டா
எங்களை விட்டு
உங்களை விட்டானோ?
எங்களை அம்மா ஓட்டியாங்க.
அப்போ ஒரு குடி ஒன்று பிடிக்க தான் வேணும். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் அடுத்தடுத்த இதில் வந்து பனங்காய் வச்சு நாங்கள் என்னென்ன செய்யலுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டுவோம் அதிகமாக மூலம்.
குடி ரெண்டு குடிக்கணும். ஆமாம்
கட்டாயம் இங்கே நிற்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மையிலே உங்களுக்கு நல்ல நல்ல காணொலி தருவோம் மக்களே.
ஆமாம்.
தம்பி என்னண்டா இந்த
அப்படியே பாருங்க.
எனக்கு விருப்பம்டா பனங்காவோலை.
என்னம்மா?
பனங்காவோலை வந்து சாப்பிட்றேன்டா எனக்கு சரியான விருப்பம்.
ஓமா
அது சின்ன சின்ன உருண்டை, அது பிடிப்பாங்க,
அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வருங்கால சீசன் தானே. இப்போ அந்த கிராங்குளம் புதுக்குடியிருப்பு சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தென்னை ஓலையால் ஓட்ட போட்டு நிறைய பனங்காய் ஓலையை குத்தி வச்சுப்பாங்க.
குத்தி வச்சுப்பாங்க.
ஓமா.
ஒரு 5 6க்கு 100 ரூபா,
முந்தி ஒரு ரூபாடா ஒரு ஓலை, சின்ன சின்ன ஓலை.
ரூபா ரூபா. நாங்கடா சொன்ன ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த குளக்கட்டால வரலாங்க. அதில் ஒரு ஐயா இருக்கிறவர், அவர் பேர் என்னன்னு சொன்னால் கார்த்தி என்னைக்கு.
ம் ம்
ம்.
அது ஸ்கூல் வர வர்றாங்க எங்களுக்கு சுட்டு அதெல்லாம் பார்க்கும்போது.
சுரக்காய தண்டோடம் போடுறோமா?
ஓகே
அது அப்படி எரிக்கணுமா? அதில் அப்படிதான் சொதி வைக்கிறது சுரக்காய். அளவுக்கு தேவையான சுரக்காய் மஞ்சள் சுவத்த கொச்சிக்காயும் போட்டுடுவோம்.
ஓகே.
ஓகே. சுரக்கா சொதி.
சுரக்காய் சொதி.
சொதிக்கு வந்து கொஞ்சம் பெருசு பெருசு தான் போடணும் அதிகமாக.
ஓ
அது இது நம்ம சுண்டல் எது வேண்டாம், சின்ன சின்ன அரிஞ்சு போடலாம்.
ம்.
அரிஞ்சு போடலாம்.
சொதிக்கு கொஞ்சம் பெருசாக போட்டாலும் பிரச்சனை இல்லை. எப்படி நம்ம கொஞ்சம் சாப்பிட போகிறோம்ல, ஒரு ஓரமாக தான் வைக்க போகிறோம்.
அதான்
ஆமாம்.
ஆனால் சுண்டலோட போடுறது வந்து நம்ம நெவிச்சு சாப்பிடலாம் அதிகமாக.
ஓ
தேங்காய் பால் இந்த அதோட இது அந்த உரைப்பு பெருசான காட்டாது.
ஆமாம்.
சுண்டலுக்கு போடுறதெல்லாம் சாப்பிடலாம்.
காட்டு
சின்ன சின்ன நெவிச்சு. பெருசாக கிடந்தா நான் எடுக்கவே மாட்டேன்ப்பா.
சுரக்காய் சொதிக்கு காணுமா?
காணுமா?
காணும் என்ன?
ஓகே.
ஓ, கொச்சிக்காய் காணும். அளவுக்கு தேவையான கொச்சிக்காய் வெள்ளைப்பூடுங்க அந்த பக்கம்.
கொதிக்கான மகளே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போட போகிறோம். சவுண்டு நீங்கள் வெள்ளை போட கண்ட பாருங்க.
நான் வெள்ளைப்பூடு கந்த பார்க்கிறேன் அதிகமாக.
ஆமாம்.
இந்த நீங்கள் உள்ளி.
அதுதான் ஒல்லி வெள்ளைப்பூடுல கந்த பார்த்தா எவ்வளோ நாள் போய்.
நாங்கள் அதிகமாக வெள்ளை போட்டு போட்டு சமைக்கிறோம் அதிகமாக. நிறைய மக்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கண்ணே.
ம்.
ஆனால் வெள்ளைப்பூடுல உண்மையிலே நிறைய மருந்து சக்தி இருக்கு.
ம்
ஆமாம்.
ஆனால் நாங்கள் சாப்பிடலன்னு சொன்னால் ஒரு மாதிரி ஆகி என்னடா சாப்பிடும்போது
ஐயோ, வெள்ளைப்பூடா நல்லா பாய்க்கு
வாயுக்கு நல்லா.
நல்லா
ஆனால் பருப்பு கறி ஆக்கக்குள்ள மட்டும் நம்ம போட்டு சமைக்கணும் கூடுதலாக கட்டாயம்.
பருப்பு சாமிட்டுக்கு
பருப்பு தான் கூட வாயு. பருப்பு குழம்புக்கு தான் கூடுதலாக போடுவாங்க. காணுமா அதிகமாக?
இருக்குமா?
ஆ
காணும் அதிகமாக அது.
நம்ம வட்டி போடுவோம் ஒரு கூட.
ஓகே.
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை புடையும் மட்டி போடையா
வெள்ளைப்பூடு கூடுதலாக போடுறால எதுவும் பிரச்சனை வருமா? ஒன்றுமில்லை, வராது.
ஒரு பிரச்சனையும் வராது.
வெள்ளை போட எவ்வளோ சாப்பிடலாம்.
வெள்ளைப்பூடு சாப்பிடலாம், வெங்காயம் சாப்பிடலாம்.
நம்ம முழுசாயம் போடலாம் வெள்ளைப்பூட.
ம்
நான் எல்லாருக்கும் வெள்ளைப்பூடு விருப்பம் வராதா?
ம்.
சில பேர் வெள்ளைப்பூடு இப்போ கறிக்குள்ளே இருந்தாலும் ஒரு ஓரமாக எடுத்து வைப்பாங்க.
நான் எடுத்து வைக்கிறேன் என்னன்னு தெரியாம.
அதுதான் சொல்கிறேன் நான்.
எனக்கு என்ன பிடிக்காது.
எனக்கு வெள்ளைப்பூடு அந்த அளவு விருப்பம் இல்லை,
ம். விருப்பம் குறைப்பேனே.
குறைப்போம். ஓகே ஓகே ரதியம்மா, இப்போ பால் ஊற்றணுமா?
இப்போ நாங்கள் இதை வட்டி போட போகிறோமா? சொல்ல போகிறோம்.
அறியணும்.
ஓகே, நல்ல சொன்னாங்க.
சரியான.
ரதியம்மா, எனக்கு ஒரு டவுட் உண்டு.
ம்.
இப்போ வெள்ளைப்பூடு என்னென்ன கறிக்கு போடுவாங்க கட்டாயமா?
இறைச்சிக்கு போடுவாங்க கட்டாயம்.
இறைச்சிக்கு போடுவாங்க,
ஓகே.
தாளிக்கிற கறிகளுக்கு தான் போடுவாங்க.
மிளகு தண்ணி கறிக்கு போடுவாங்க. சில இறைச்சிக்கு போடுவாங்க. நாங்கள் பெருசாண்டுனா போடுற குறைவு.
அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆமாம், எல்லாத்துக்கும் போடுவாங்க. இப்போ குழந்தைகள் பிறந்த அதுக்கு சாப்பாட்டுக்கு போடுவாங்க.
ம்.
மீன் குழம்புகள் மிளகு தண்ணி கறிக்கு.
ம்.
ஜப்பான் மீனுக்கு சல்லல் மீன் அதுக்கெல்லாம் போடுவாங்க என்ன.
ஆமாம், ஜப்பா மீனுக்கும் போடுறான்.
ம். வெள்ளைப்பட்ட தனியாக குழம்பு வைக்கலாம் தானே.
வெள்ளம் நல்லா இருக்கு.
வெந்தய குழம்பு. ம்.
ம்.
வெள்ளைப்பூடு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களும் வெட்டியாச்சு மக்களே.
ம்.
சொன்ன வந்து அடுப்பு மூட்டுங்க.
ஓகே, நான் அடுப்பு மூட்டி எடுக்கேன். இப்போ ஓகே ரதியம்மா, எல்லாம்
நல்லா வந்து செட் ஆகட்டும்.
ஆமாம்.
பால் மஞ்சள்லாம் போடணும் என்ன?
ஓகே.
ஓ, பால் மஞ்சத்தூள்
புளி கரைச்சி ஊற்றணுமே.
புளி கொதிக்கிறதுக்கு போகிறோம்.
புளிப்பல்லு கொதிச்சோட போடுறேன்.
கொஞ்சம் ப்ரோ
அம்மா அவிப்போம் பாலெல்லாம் போட்டு.
பழம் கூட தெரியுமா?
ம்.
ஓகே, அளவுக்கு தேவையான மஞ்சள்.
அளவுக்கு மஞ்சத்தூள்.
இந்த சுருக்க மஞ்சள் தானே, அதனால் கொஞ்சம் மட்டும் காணும்.
ம். ம்.
அளவுக்கு தேவையான பால்.
சுரக்காய் சொதி.
நல்லா கூட விட்டால் தான் அவியும் என்ன ரதியம்மா
ம்.
ம்.
கணக்கு.
சொதி.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் அடுப்பெல்லாம் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதில் வந்து உப்பு மட்டும் தான் சேர்க்கலண்ணே.
ஆமாம், உப்பு மட்டும் போட மறந்துட்டம்மா, போட போகிறேன்.
ஓகே, உப்பை போட்டு அதிகமாக நம்ம சொதியை வந்து அடுப்பில் ஏற்றுவோம்.
அளவுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு. இதுதான் அளவு கெடுத்திருக்கோம் உப்பை.
ஓகே ஓகே.
அளவுக்கு தேவையான உப்பு.
கடவுளே, சட்டி உடைய போகுது.
தெரியாமா? இந்த எல்லாம் கூட்டியாச்சு, ஏற்றப்புறம் அடுப்பு.
புது சட்டி என்ன ரதியம்மா?
ஆமாம்,
ஓகே வாங்க.
வாங்க மக்களே, அடுப்பில் ஏற்றுவோம்.
ஏற்றுறோம்.
ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து சுரக்காய் சொதியை வந்து ஏற்றிட்டோம் அடுப்பில்.
ஏற்றியாச்சு. ஆமாம்,
இப்போ அடுத்து வந்து நாங்கள் பீக்கங்காய் வந்து கடையணும்.
பீச்சங்காயை நாங்கள் கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ணி சுண்டல் சுண்டலாக கடையலாம்,
சுண்டல் கடையை
ம்.
எல்லாம் உண்டு தானே கடையிறது சுண்டுறது.
செஞ்சு மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கான செஞ்சு.
இஞ்சி மக்கள்.
தோல் சூறு அதிகமா.
ஓமா.
இது ஒரு படியாக அழகாக பார்த்து வைங்க, நமக்கு உதவும்.
ம். நம்ம போகிற இடங்களை சீக்கிரம் கிடைக்காதேடா.
கிடைக்காது இருந்தால் சம்டைம் கிடைச்சா காட்டு வழி செல்லலாம், கிடக்கலாம்.
முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பீக்கங்காய் காஞ்சி தண்டுச்சுன்னா ஊத்தி வைக்க எடுத்து போறடாப்பா.
ம் உள்ளுக்குள்ள இருக்கிற தும்பு
ஓமா.
ம்.
முதல்ல இந்த இதை கொடியெல்லாம் பார்த்தாரா, ஊற்று வைக்கிற தும்பு மரம், தும்பு கொடி நான் நினைக்கிறேன். அது நான் சமைக்கிறேன்னு முந்தி என்ன தெரியாது பார்க்கக்குள்ள. ஒரு வீட்டு வழியை சமைக்கக்குள்ள வந்து தெரியும். உண்டா போய் இப்போ என்ன தும்பு மாதிரி தான் இருக்கு பார்த்தியா?
ரொம்ப மாதிரியும் பார்ப்போம்.
ம்.
நான் இது பிஞ்சு
இது பிஞ்சு.
ம்.
ம். இது என்னண்டா மக்கா, நம்ம சொல்லணும் மக்காட்ட.
ஆ.
இது என்னண்டா நாங்கள் மூண்டாஞ்ச மக்காடு இது மட்டும் முத்தலாயிட்டு இஞ்சாருங்கோ. இது எப்படி மீசக்கார சோமண்ணமா இருக்கு இஞ்சாருங்கோ.
அது பரவாயில்ல.
இஞ்சாருங்க எப்படி இருக்கேன் பாருங்கோ. ஆ இங்கே ஒரு காட்டுறேன்.
சமைக்கல ரதியம்மா அது?
இல்லை இது சமைக்க இயலாது.
ஆ.
இந்த இஞ்சாருங்க எப்படி இது
தும்பு என்ன
ஐயோ
சமைக்க இயல. இஞ்சாருங்க எப்படி கண்டு பாருங்க தும்பு.
இது சமைக்கல.
இஞ்சாருங்க இதை எடுக்கக்கூடாது.
வேண்டாப்பா.
ஆறனா சரி எடுக்கக்கூடாது. இதுதான் நல்ல காய்.
இப்போ நம்ம இந்த ரெண்டையும் வந்து தான் கடைய போகிறோம்.
பார்த்தலாமா நிறைய காய் எப்படி கண்டு பார்த்தியா?
ம்.
இது ஓகே, இது நல்லா பிஞ்சு.
ஆ
ஓ
இது பிஞ்சு.
இது பிஞ்சியா?
அது மிஞ்சி
ஆ
உண்மையிலே ரதியம்மாட கண்ணில் பட்டுதுடா பண்டைக்கு என்ன பட்டிக்க தெரியல.
நடுக பார்க்குறேண்ணா.
அதுதான்.
அஞ்சு தாங்கியா இல்லை இருக்காங்க ரெண்டா விருப்பமா
இது என்ன ரதியம்மா?
சொல்லி வேலை இல்லை பிய்யங்க அப்படி.
ம். இது பிஞ்சு என்ன ரதியம்மா?
ம் இஞ்சண்டாய் சமைக்கலாம்.
ஓகே. தோல் சீவிதாரா வைக்கணும்.
சும்மா சமைக்கல.
ஓகேண்ணே. ம். நம்ம ஒரு கிழமைக்கு முந்தைய அஞ்சு கடுமையாக இருக்கு.
ம் நான் ஒன்றுக்கு வண்டியும் போகிறேன், அங்கே வண்டி மூணு.
இது மொத்தம் அதிகமாக இல்லை, அதுவும் பிஞ்சானா?
ம் அது கணக்கு தான்.
அதுதானே. இது மொத்தம் வேலைக்கு ஆகாது, பிஞ்சு தான் சமைக்கிறது.
ம்
இது என்ன ஃபாரண்டா? ஆனால் தாழுது இல்லை பார்த்தியா?
ம், தாழாது.
அந்த வெள்ளை போடுற ஒரு இதை போட்டு பாரு, இல்லாட்டி வெங்காயத்தை போட்டு பாரு.
தண்ணி வர.
அதான்.
சின்ன நாய்க்கிற டக்குன்னு தாண்டுரும். இது பெருசாக இருக்கான தாழுது இல்லை.
இது கதறிக்கல்ல.
கஞ்சி கஞ்சி மாதிரி.
பொம்பளை பீக்கி ஆண்டி சொல்லுவாங்க.
ஏ.
வளர்றான் பீக்க வளர்றானே ஆம்பளைய அறு
மாறு.
ஏண்டி?
வளர்றல்ல ஆக்கள்.
ஆ,
பொம்பளை வளர்ற.
ஆம்பளை தானே வளருது.
இல்லை, பொம்பளைய தொடிகிற வளர்ற ஆம்பளைய அருகம் கட்டணுவாங்க.
புதுசாக இருக்குது.
ஒரு கதை.
நமக்கு சரியா தெரியல வேணும்.
ம்.
ம். இப்போ பழைய பழைய கதைகள் தானே இது.
பொம்பளை பீக்கங்க காணுவாங்க.
பழைய கதைகள் எல்லாம் எடுக்க போனால் அவ்வளோ கதைகள் இருக்கு.
ஓமாப்பா.
ம்.
பழைய ஆக்களை தான் பிடிக்கணும். ஓகே, காணுமா அதிகமாக இரண்டும்
ஓமா, காணும் காணும். என்னது கணக்கு?
எதுல சுண்ட போறீங்க அதிகமா?
நெந்தரிக்குமா சட்டி.
நறுக்கி சட்டி.
இந்த சட்டில தான் மக்களே சுண்ட போறோம்.
அழகாய் களியாக்கி.
ஓகே ரதியம்மா, கட் பண்ணி எடுப்பேன் என்ன.
இப்போ அதேண்டா வடியா தோலெல்லாம் சீவி எடுத்தாச்சுமா, ப்ரெஸ் எடுத்தாச்சு.
பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது ரதியம்மா.
இந்த கட் பண்ண போகிறோம்.
கை உனக்கு கட்டிங் போட்டு வச்சு விடுங்க அதிகமா.
கட்டிங் போர்டில் வைங்களுக்கு.
ஓமாம் பாரு.
ஓகே,
கட்டிங் போட்டு.
எனக்கு இந்த கட்டிங் போர்டெலாம் ரதியம்மா ஒரு கண்.
ஓமாம்.
நல்ல கட்டிங் போட்டேனே.
ம், நல்லா இருக்கு. ஆ, ஹோக்கில் எப்படி ரதியம்மாட்ட வாங்கி தான் போகணும்.
நான் தர மாட்டேன். எங்களுக்கு கௌரி வீரம் எல்லாம் வருது. கௌரி வீரம் நான் பிடிக்கிறல்ல.
ஆ.
மரக்கறி எடுக்குறானே.
ஓகே, நல்லா வெஞ்சிராப்ப அழகாக வெட்டுப்படுது.
ம் ம்.
நீங்க அவிய தண்ணி கொண்டு தெரியுமா?
ஓமா.
நமக்கு அனுபவம் இல்லானே இதெல்லாம் சமைச்சு.
ஓ, அதான்.
இப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு ஒரு சமையலாக ஒவ்வொரு ஒரு சமையலாக இப்போ பழகி வாரோம்.
அறியாமலும் சமைக்கலாம்.
ம்.
ஓமா. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன்,
ஆ.
ம்.
அந்த பாம்பை வெட்டுறாங்க அட்டையில்.
அது வந்து தாய்லாந்து, மலேசியா அங்களுக்கு போய்
மலேசியா,
எனக்கு
சாப்பிடுவாங்க.
சைனாவில்
எனக்கு முறை பயம் வந்துதுமா.
நீங்க இப்போ தாய்லாந்துக்கெல்லாம் ட்ரிப் போனீங்கன்னு சொன்னா பல்லி சாப்பிடணும், முதல்ல சாப்பிடணும், தவளை சாப்பிடணும்.
அதான் சாப்பாடு.
அங்காலியில் நம்ம போக மாட்டோம்ப்பா நம்ம.
ம் ம்.
அதான் அதிகமா பழையாக்கள் சொல்லுவாங்க தெரியுமா, பாம்பு தின்ற ஊருக்கு போனா நடுத்துண்டு வைக்கணும் ஆண்டி.
ஆமாம்.
எல்லாத்தையும் ரெடியா இருக்க வேணும்.
இந்த உண்டை கட் பண்ணியாச்சுமா.
ஓகே.
ஓகே.
இந்த ரெண்டு.
ஓகே,
சரி.
அடுத்தது இது கடுமிஞ்சி ஓடு.
ம்.
இது பிஞ்சு.
கடுமைஞ்சன்ற அளவுக்கு இல்லை என்ன அதிகமா?
ம்.
இந்த முத்தல் தான் நார்மலா
ஒரு அளவானது.
ஒரு அளவான
சாப்பிடலாம்.
இதுவும் சொதி வைக்கிறோமா?
பிக்கையுமா?
ஓ.
ம். நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மாதிரி தெரியுமா?
ஓ.
ஓகே, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்கங்காயெல்லாம் கட் பண்ணி தானே?
கட் பண்ணியாச்சு.
ஆ.
இதுக்கு தேவையான எல்லாத்தையும் செட் பண்ணி எடுத்தாச்சு.
ஓ.
இதே அவியக்கு தானே வேணும் ரதியம்மா.
ஓம்மா.
இப்போ நம்ம என்னென்னா ஒரு கடையில் கடையிற மாதிரி தான் இதையும் செய்ய போகிறோம்.
ஓ.
ஓ,
சுரக்காய் உதாரணத்துக்கு கடையிற மாதிரி சொன்னால் அந்த சுரக்காய் அப்படி கடையிற மாதிரி அதே முறை இல்லைண்ணே. கொச்சிக்காய்
நான் இதுக்கெல்லாம் மட்டும் 5 கொச்சிக்காய் எடுத்துக்கோ கடையிலுக்கு.
இந்த கொஞ்சம் ஒரே பண்ண நாங்கள் அண்டோம்.
ஓ, கடும்
நான் என்ன சுரக்காய் கடை விடணுமே.
சுரக்காவு இல்லை இல்லை
நீ சொல்லு. ஓ, சுரக்காய் கடையில் தான்டா.
ம்.
சுரக்காவுக்கு இல்லை,
ஏதோ ஒரு கடை.
இது நாடங்கா. நாடங்கா இல்லை புடலங்கா.
இல்லை இல்லை, சுரக்காய்க்கு தான் நம்ம கடைஞ்சி நம்ம கடுமையாக உரைப்பில் கூட போடுது வாயில் கடுஞ்சு உரைப்பாக இருந்துச்சு.
ஞாபகம் இல்லை சரியா. ஓகே
கொதிச்சு வருகின்றது. இப்போ நாங்கள் என்னண்டா
புளியோட பையனே.
புளி விட போகிறோம். ஆமாம்,
ஓகே
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக கொதிச்சு வந்துச்சு மக்களே.
புளி விட்டால் தான் நல்லா.
இப்போ நாங்கள் புளி விட்டிக்கோம்.
ஆமாம், புளி விட்டிக்கோ.
சுரக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ அவிஞ்சு கூழாயிட்டுன்னு சொல்லி. இங்கே வா.
இப்படித்தான் எடுக்கிற சுரக்காய் சொதிக்கு. முழுசா வராது, இல்லாட்டி இந்த என்ன இது போடாட்டி வராது தோல்.
ஓ, அந்த தோல்லாம் போட்டிங்கன்னு சொன்ன மக்களே அப்படியே கூழாக போயிடும்.
ஓமா.
கூலாக போயிடும்.
இப்போ என்னடா நாங்கள் பால் விட போகிறோம்.
ரெண்டாம் பால். ஓகே, முதலாம் பாலா?
ஓமா, முதலாம் பால்.
தலப்பால். ஓ முதலாம் பால் தானே.
ஆ, முதலாம் பாலா. Okay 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 ஓகே.
தலப்பால் முதலாம் பால்.
ரெண்டாம் பால் வந்து ஃபஸ்ட்டு கூட தானே.
ஓகே ம்
கொஞ்ச நாள் சமைக்கலாம், அதான் குழம்பி போயிட்டு.
தலை பால் விட போகின்றோம் சுரக்காய்க்கு. சரியா?
ஓகே
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அருமையான ஒரு சமையல் இன்றைக்கு. சுரக்காச்சொதி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் புளி வந்து தூக்கலா பொடி.
ஓ.
ஓகே, அப்படி முடிய போய் மதியமா என்ன வேணும் கொஞ்சம்?
ஓகே.
ஆ, கருவேப்பிலை போடுவோம்.
ஆ ஓகே, ஹரோ முடிங்க.
ஏண்டா கூட கிண்டையும் கூடாது. மரா சுரக்காய் வந்து கரைஞ்சி போட்டு போட்டுரும்.
ஓ
நேமலா சரி நோமலா ஆட்டி விட்டா சரி.
ஓகே.
கருவேப்பிலை போடும்போது முடிச்சா போடக்கூடாது,
பிச்சு போடணும்.
பிச்சு போடணும்.
பிச்சு போட்டால் தான் சுவையாக இருக்கும்.
ஓகே ஓகே ரதியம்மா மூடி விடுவோம்.
ஆமாம், உப்பு காண மாட்டோம். அப்போ
இந்தாங்க பாருங்க, அடங்க கை
புளி உப்பு எல்லாம் பார்க்கணும். வேற லெவல்.
ஓகே, வேற டேஸ்ட்டாக இருக்கு மக்களே உண்மையிலே. அப்படியே கொஞ்சம் மூடி கொஞ்சம்.
ஓமா,
ஓகே
ஓகே, கொஞ்சம் கொதிச்சா தான் அந்த தலைப்பால் வந்து சேர்ந்து வரும் கணக்கா. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களோட சொதி வந்த அழகா வந்து கொதிச்சு வந்துது.
கொதிச்சுட்டுமான். ஓ,
நல்லா வத்தி தானே ரதியம்மா?
நல்லா வத்தித்து. புளி இது வந்து புளிச்சோதி.
நல்லா புளிச்சொதி.
ஓ, புளியம்பழம் எல்லாம் கணக்கு போட்டுருக்கு. இப்போ இறக்குறதான அது வந்ததுமா? இறக்குமாமா?
ஓகே ரதியம்மா இறக்கும்.
ஓமாம், சரிங்க.
ஓகே, இறக்கிட்டு வந்து நம்ம பீக்கிங்காக வந்து அழகாக வந்து கடைவோம்.
ஓமாம், வைங்கம்மா மூடி.
ஓகே ஓகே ரதியம்மா இறக்கும். ஓகே ரதியம்மா இப்போ அடுத்து
இப்போ நாங்கம்மா எல்லாம் வெங்காயம் கொச்சிக்காய் காயெல்லாம் பொட்டியாச்சுமா.
ஓகே
இப்போ நாங்கள் இது போட போகிறோம். உப்பு மஞ்சள் உப்பும் போட போகிறோம்.
உப்பு.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சுரக்காய் இறக்கியாச்சானே.
அளவுக்கு தேவையான உப்பு.
ம்
ஓமா,
அப்படியா கடையில் கடைஞ்செடுப்போம்.
கடைஞ்செடுப்போம்.
பீக்கங்காய் கடையில் யார் யாருக்கு விருப்பம் எல்லாரும் கமெண்ட்ல பண்ணுங்க.
எல்லா பேருக்கும் பிடிக்கும்.
உண்மையிலே இதுவும் ஒரு வித்தியாசமான சமையல் தான் மக்களே.
ஓ, தண்ணி விட தேவையில்லம்மா.
தண்ணி ஊறல அதிகமா?
இல்லை,
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ஊறலையா?
அதில் தண்ணி இல்லையா வந்துடும்.
ஓகே வாங்க பார்ப்போம். என்ன ரதியம்மா அடுப்பு இருக்கு கடவுளே.
அடுப்பு காற்றடிக்குதும்மா. வேப்பங்கொல்லி
ஆ பத்திட்டு.
அது நாங்கள் அடுப்பில் ஏற்ற போகின்றோம்.
ஓகே
ஏற்றியாச்சு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீக்கங்காய் அவிஞ்சு ஒரு வீடியோ தொடரும் என்ன.
ஓமா,
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பீக்கங்காய் பார்த்தீங்களா எவ்வளோ அழகு அவிஞ்சிருக்குன்னு சொல்லி. தண்ணி வந்து இந்த இவ்வளோ வரைக்கும் பிடிச்சி தானே வத்திருக்கி.
வத்திட்டு
ஓகே, இப்போ வந்து அதிகமாக என்ன செய்ய போகிறீங்க?
பிரட்டி விடுவேனம்மா.
பிரட்டி விடவா?
ஓமா.
பிரட்டி வந்து தேங்காய் மூடு கடை வேணே.
ஓ, வர வாரம் போயிட்டுமா.
ஓகே,
பத்திலா?
கொஞ்சம் முத்தல் தான் என்ன மக்களே,
ஓ,
என்ன செய்கிறேன், நல்லா தான் இருக்கும் அது எப்படியும்.
தேங்காயை போடுவோம்மா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு அப்புறம் நம்ம தேங்காயை போட்டு மக்களே கறியை சமைச்சு முடிக்க வேண்டியதான்.
கடைஞ்செடுக்கணும்.
என்ன செய்யணும்?
கடும் பிஞ்சில் சமைச்சா தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா தேங்காய் கருவேப்பிலை.
ஓகே கொடுங்க.
ஓகே போடுங்க. கொஞ்சம் தேங்காய் போடுறது அதிகமாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே கொஞ்சம் தான் தேங்காய் போடுறதா.
கடமை அதிகம் கூட இருக்க கூட.
ஓகே, இதை மூடி வைக்கிறதா இல்லை இறக்குறதா? ம். மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் இந்த அளவோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம் மக்களே. உண்மையிலே எங்களோட காணொலி பிடிச்சிருந்தா எங்களோட காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
அப்போ போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்க காணொலியில் பகிர்ந்து கொள்ளுவோம்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் பகிர்ந்து கொள்வோம்.
ஓகே, இப்போ வாங்க சொர்க்கா கறியை முடிச்சு கொள்ளலாம்.
சுரக்கா அல்லது பீக்கங்கா.
பீக்கங்க
ஓகே, ரெண்டையும் முடிச்சு கொள்ளலாம்.
Okay, பாய்.
பாய்.
சுரக்காய் கறி.